அனைவருக்கும் வணக்கம். மௌனகுரு ரத்னகிரி சித்தர் தவத்திரு பாலமுருகன் அடிமை அவர்களுக்கு தலைவணங்குகிறேன். அவ்வாறே ஆதீனங்கள் அனைவருக்கும் என் தலை வணங்குகிறேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் எனக்கு பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கும்னு கூட நான் கற்பனையில் கூட நினச்சிருக்க முடியாது. கம்பராமாயணத்தை எடுத்து சொல்லி எப்படி வள்ளலார் அவரோட சப்போர்ட் பண்ணார், வள்ளலார் இருக்கக்கூடியவர், வள்ளலாருன்னா சித்தரை பற்றி சொல்ல, அதன் மூலமாக கம்பராமாயணத்தை ஏற்ற முடிஞ்சது. கம்பன் ஒரு பெரிய கவி. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருந்த அந்த பழக்கத்தை இன்னைக்கு வரைக்கும் கல்வி நிறுவனம் நடத்தி கொண்டே ஆன்மீகத்தையும் வளர்க்கறதுக்கு வேந்தர் வீரையனும் அவருடைய குடும்பமும் ஏற்றும் இந்த ஒரு பெரிய மகா யஜ்யம். இதற்கு நான் வார்த்தைகளில் ஒரு விதமான வாழ்த்துக்களையும் தெரிவிக்க முடியாது. இது கண்ணால் நம்ம பார்க்குறோம். பாலமுருகனே நமக்கு கண் காட்சியாக எடுத்துன்னு வந்து வைக்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு பெரிய சிறப்பான காரியத்தை பண்ணியிருக்காங்க. அதை செய்கையில் அவருக்கு வரக்கூடிய இடையூறுகள் எல்லாத்தையும் பல வருஷங்களாக பொறுத்து இருந்துட்டு இது நடக்காதா, இது வெறும் கற்பனையாக நின்றுடுமா அப்படின்னு அவர் மனம் வேதனைப்படுற அந்த நென நேரத்தில் மௌனகுரு ரத்னகிரி தவத்திரு சித்தர் சுவாமியை போய் கண்டு அவரது அவர்கிட்ட இவ்வளோ பெரிய விளக்கமாக அதை எடுத்து சொல்லியிருக்காரு. அவருடைய அருள் கிடைத்த பிறகு வெறும் வாக்கில் இல்லை, செயல்லையும் அவரே மௌனகுரு ரத்னகிரி சுவாமிகளே இங்கே வந்து ரெண்டு வருஷமாக இதை அடிக்கு அடி அது எப்படி டெவலப் ஆகிட்டு வருது, காரியம் முழுமை அடைய போகிறதா இல்லையா என்பதை அவரே சூப்பர்வைஸ் பண்ணியிருக்கிறார். ஒரு சித்த புருஷர் முருகனை இங்கே எடுத்துட்டு வந்து நமக்கு காட்சி அளிக்க வைக்க வேண்டிய அந்த அந்த திருப்பணியை அந்த சித்த புருஷரே நடத்தி காட்டிய ஒரு லீலை நம்ம பார்க்குறோம்.
இதெல்லாம் நம்ம சிவபுராணத்திலேயோ கிருஷ்ண லீலையிலோ படிப்போம். கடவுளே வந்து நம்மளுக்கு பணி கொடுத்தாரு, ஒரு சித்த புருஷ ரூபமாக வந்தார், அவர் ஞானப்பால் வழங்கினார் அப்படின்னு எத்தனையோ நம்ம கே ப படிக்கிறோம். சிவபுராணத்தில் படிக்கிறோம், கிருஷ்ண லீலையில் பார்க்குறோம். அவரே வந்தார், மக்களுக்கு ஒரு மழையால் வருணனால் வரக்கூடிய கஷ்டத்தை ஒரு குன்றை எடுத்து கையில் வச்சு காப்பாற்றினார். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு செயல், ஒரு பணி, திருப்பணி ஆற்ற தயாராக இருந்தாலும் வேந்தர் அவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த சிற்பத்தை உருவாக்குறதுக்கான அந்த பெரிய ஒரே ஒரு சிலா கல்லை போய் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும். அஞ்சு வருஷம் ஆச்சாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்துலேருந்து இங்கே எடுத்துகிட்டு வர்றதுக்கு அரசு அனுமதி கிடைக்காததுனால். என்ன எடுக்கிறாருங்க, அனுமதி கேட்குறாருன்னு ஒரு முருகன் சிலை வடிக்கணும், அதை எல்லா மக்களுக்கும் தரிசனத்துக்கு நான் வைக்கணும்னு விரும்புகிறேன். அதுக்கு அஞ்சு வருஷம். எங்கேயோ அமெரிக்காலேருந்து கல் வரல, சைனாலேருந்து கல் வரல, போட்டோம் ஏதோ நார்த் இந்தியாவில் ஜார்க்கண்டு இல்லை ஒரிசாலேருந்து வருதா, இல்லைங்க. பக்கத்து மாவட்டத்துலேருந்து அவர் கல் எடுத்துகிட்டு வர்றதுக்கு அனுமதி அஞ்சு வருஷமாக கிடைக்காத நிலையில் ரத்னகிரியில் போய் சாமி ஐயா காலில் விழுந்து என்ன நடக்குது எனக்கு புரியலைங்க, இதை நான் பண்ணணுமா வேணாமான்ற அந்த அளவு அளவுக்கு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. அப்படின்னு பிறகுதான் குரு அவர்களுடைய கண் பார்வை, கருணையான கண் பார்வை படவே அந்த காரிய சித்தி ஆகி இன்றைக்கி நம்ம வந்து அந்த முருகனுடைய அற்புதமான தரிசனம் நம்ம எல்லாரும் இன்றைக்கி எடுக்கிறோம். ஆனால் இதில் முக்கியம் என்ன விஷயம்னா, அந்த முருகனை உருவாக்குறதுக்கு நான் தயாராக இருக்கேன், என்கிட்ட பொருள் இருக்குது, வசதி இருக்குது, என்னால் பண்ண முடியும். அந்த சிற்பியும் இங்கே தான் இருந்தார், அவரையும் பார்த்தோம் நம்ம. அவர் கை பொன்கரங்களால் அதை பண்ணியிருக்கிறாரு, அப்பேற்பட்ட கலை அவர்கிட்ட இருக்குது. இத்தனையும் ஒருங்கிணைச்சு செய்து காட்டியது சுவாமி அவர்கள், மௌன குரு அவர்கள். இதனால் ரெண்டு விதமான கருணை வேந்தர் ஐயா குடும்பத்துக்கு கிடைச்சிருக்குன்னு நான் கருதுறேன். பொண்ணும் பொருளும் கையில் கிடைக்கிறது உத்தமம் இல்லை, அந்த பொண்ணையும் பொருளையும் எப்படி உபயோகப்படுத்துகிறோன்றது தான் முக்கியம். அதை முக்கியமாக நான் உபயோகப்படுத்தி மக்களுக்கு க அந்த ஆன்மீக பலத்தை இன்னும் பலப்படுத்தணும்னு முன்ன வந்தால் கூட அதற்கு எத்தனையோ தடு தடங்கல்கள், அதையும் மீறி இன்னைக்கு வந்ததோடு இல்லாமல் ஒரு குருவும் அவருக்கு கிடைச்சிருக்காரு. அதுதான் அங்கே ரொம்பவே அதிர்ஷ்டம்.
சரஸ்வதி இருக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழகம், அதற்கு செல்வந்தராக இருந்து அது பணம் போடுறது மகாலட்சுமியோட கடாட்சம். இது ரெண்டோட சேர்ந்து குரு கிருபையும் அவருக்கு கிடைச்சிருக்குன்னா இதை விட ஒரு அனுகிரகம் எந்த ஒரு குடும்பத்துக்கும் கிடைக்காதுன்றது தான் என்னுடைய எண்ணம். அந்த குடும்பத்துக்கு முழுமையாக கிடைச்சிருக்கு. அதை அவர் சரி சத் உபயோகம் பண்ணுறாங்க, சரியான முறையில் உபயோகம் பண்ணுறாங்க. அதனால இன்னைக்கு ஒரு முருகப்பெருமானே சிவபெருமானுக்கு குருவாக இருந்தவர். அந்த சிவபெருமானுக்கு குருவாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சிலையை உருவி நிறுவி அதை உருவாக்கிய பெருமை வேந்தரையாக்கு எவ்வளவு சேருதோ அதே அளவு பெருமை குருவின் கிருபையும் அவருக்கு கிடை கிடைச்சிருக்கிறது தான். அங்கே ரொம்பவே மூணு விதமான சக்தி அவர் சேர்ந்துருக்கு. லக்ஷ்மி கடாட்சம், சரஸ்வதி நிலையம், குரு மகாகுருவான சுப்பிரமணிய சுவாமியோட அருள் ரத்னகிரி சுவாமிகள் மூலமாக அவர் கிடைச்சது. நல்ல காரியம் நடந்துட்டுருக்கு. இந்த யூனிவர்சிட்டி கேம்பஸில் நடக்குது. நான் ரெண்டு நாளாக பேப்பரில் வரக்கூடிய ஒரு விஷயத்தை அங்கே சொல்லிட்டு இருந்தேன். நம்ம பிள்ளைகள் கல்வி கற்க நிறுவனத்துக்கு போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, யூனிவர்சிட்டிக்கு போகிறாங்க, நல்ல விதமாக படித்து வெளியில் வராங்க. ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியோட பேரை நான் எடுக்காமல் சொல்கிறேன், அது பார்ட்னர்ஷிப். அங்கே நல்ல சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி படிச்சுட்டு போய் சேர்ந்த ஒரு பெண் அந்த வேலையின் அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு செய்தி கிடச்சிது. அந்த அழுத்தத்தால் தாங்க முடியாமல் உயிரிழந்துட்டாங்க அவங்க. அதில் என்ன நான் பார்த்தேன்னா, கல்வி நிறுவனங்கள் நல்ல படிப்பை கற்றுக் கொடுத்து பிள்ளைங்களுக்கு கேம்பஸ்லேயே ரெக்ரூட்மெண்ட் வேலையும் வாங்கி கொடுத்தா கூட அந்த கல்வியோட குடும்பத்திலிருந்து கற்கக்கூடிய சில விஷயங்களை கல்வி நிறுவன நிறுவனங்களுக்கும் புகட்டணும். குடும்பங்களில் சொல்ல வேண்டியது என்ன, நீ எவ்வளவு படித்து என்ன ஆனாலும் கூட ஒரு மனசில் நீ அந்த அழுத்தத்தை எடுத்துக்கிறதுக்கான உள் சக்தி உங்ககிட்ட இருக்கணும். அந்த உள் சக்தி உனக்கு வரணும்னா தெய்வீகம் மூலமாக தான் வர முடியும். இறைவனை நம்பு, இறைவனை கிருபை நம்மளுக்கு இருக்கணும், இறைவனை நாடு, அந்த நல்வழக்கங்களை கற்றுக்கோங்க. இதன் மூலமாக தான் உன் ஆத்ம சக்தி வளரும். ஆத்மசக்தி வளர வளரத்தான் நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அழுத்தங்களை தாங்கிறதுக்கான பலம், இன்னர் ஸ்ட்ரென்த் நம்மளுக்கு வரும். அந்த ஆத்ம சக்தி வளர்க்கறதுக்கு தான் இந்த இன்ஸ்டிடியூஷனில் இப்பேற்பட்ட ஒரு தியான மண்டபமும் கட்டி, எப்போவாவது உங்களுக்கு அழுத்தம் இருந்துச்சுன்னா மாணவர்களோ இல்லை கல்வியாளர்களோ டீச்சர்ஸோ யாருக்கானாலும் கூட நீங்கள் அங்கே போய் மன நிம்மதியாக உட்காந்திங்கன்னா அந்த அந்த அமைதியான அந்த நிலை, முருகனுடைய அடி அவருடைய பாதங்களுக்கு கீழே உட்காந்துருக்கும். அதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய அந்த தெய்வ பலம், இன்னும் நல்லா செயல்படுறதுக்கு நம்மளுக்கு வழிகாட்டும். அந்த மாதிரி நோக்கத்தோட இந்த கல்வி நிறுவனத்தில் வேந்தர் வீரையன் அவர்களும் அவர் குடும்பத்தையும் இந்த மாதிரி ஒரு சிந்தனையோடு இதை நிறுவியிருக்காங்கன்றது எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி அளிக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு நிறுவனத்துலேயும் நம்ம தெய்வீகத்தையும் எடுத்துகிட்டு வரணும், ஆன்மீகத்தையும் எடுத்துகிட்டு வரோம். அப்போ தான் நம்ம பிள்ளைகள் படித்து வெளியில் வரும்போது அவங்களுக்கு அந்த உள் சக்தி, இன்னர் ஸ்ட்ரென்த் வளரும். வாழ்நாள் முழுவதும் நல்ல விதமாக அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் இந்த நாட்டையும் முன்னேற்றி எடுத்துக்கொண்டு முன்னேற முடியும் என்பது என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. அதை எனக்கு கண் கூட இங்கே பார்க்குறேன். அதனால் வேந்தரையாக்கு வணக்கம் தெரிவித்து இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் வந்து பங்கெடுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு அளித்த எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக இந்த சந்தர்ப்பத்தில் டெல்லியில் பிரதமர் ஐயா செங்கோல் எடுத்து மக்களவையில் வைக்கிறதுக்கான முயற்சியில் நம்ம ஆதீனங்கள் எல்லாரோடைய ஆசீர்வாதமும் பிரதமர் ஐயாவுக்கு கிடச்சிது. அதனால தான் இன்றைக்கி நம்ம நாட்டில் தைரியமாக அந்த மக்களவையில் நாங்கள்லாம் உட்காரும்போது கண்ணால் அந்த செங்கோலை பார்க்குறோம். அதை பார்க்கும்போது உணர்ச்சி எனக்கு, அதுவும் தமிழராக எனக்கு அந்த காட்சியை பார்க்கும்போதெல்லாம் என்ன மாதிரி திருப்பி எடுத்து வந்து வச்சோம், தமிழ்நாட்டின் புகழ், ஆன்மீகத்தோட பலம் எல்லாம் ஒருங்கிணைந்து அன்னைக்கு எடுத்துன்னு வந்து பிரதமர் வச்சது நம்ம எல்லாருக்குமே ஒரு தமிழர்களாக பெருமை மாத்திரம் இல்லை, நம்மளுடைய ஆன்மீக பலத்தை நம்ம மறந்துடக்கூடாதுன்ற ஒரு செய்தியை பிரதமர் ஐயா எடுத்து சொன்னதாக தான் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு அந்த அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கக்கூடிய ஆதீனங்கள் எல்லாருக்கும், குருமார்கள் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை தலை வணங்கி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை விரும்பி கேட்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி.